சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 17 அன்று சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம், International Day for the Eradication of Poverty, கடைபிடிக்கப்படுகிறது. வறுமையின்மை மற்றும் ஆதரவற்ற நிலை ஆகியவை ஒழிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். வறுமையில் வாழும் மக்களின் முயற்சிகள் மற்றும் போராட்டங்களை அங்கீகரிப்பது, மேலும் அவர்களின் கவலைகளை உலகறிய செய்வது. வறுமை என்பது உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகள் இல்லாமை மட்டுமல்ல, கண்ணியத்துடன் வாழும் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவது என்பதையும் உணர்த்துவது. முதன் முதலில் 1987ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி பிரான்சின் பாரிஸ் நகரில் உள்ள டொர்கேட்ரோவின் மனித உரிமைகள் மற்றும் விடுதலை சதுக்கத்தில் பசி, வறுமை, வன்முறை, பயம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிக்கும் வகையில் 1 லட்சம் மக்கள் கூடி இந்த நாள் கடைபிடிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 22 அன்று ஒரு தீர்மானம் மூலம் அக்டோபர் 17 ஐ உலக வறுமை ஒழிப்பு நாளாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. வறுமையின் காரணமாக மக்கள் எதிர்கொள்ளும் பற்றாக்குறைகள், உணவு, குடிநீர், கல்வி, சுகாதாரம், உறைவிடம் மற்றும் சமூகத்தில் அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள் பற்றி கவனம் செலுத்துவதும், வறுமையை முடிவுக்கு கொண்டுவர உலகளாவிய உறுதிப்பாட்டை வலியுறுத்துவதும் இந்த நாளின் முக்கிய நோக்கமாகும்.